நீ எலும்பு சப்பல கொட்டை, உன் தம்பி செய்வன முட்டை, உங்க அக்கா வந்தா கிட்ட, உங்க அப்பா தள்ள சொட்டை.
நீ எலுமிச்ச பழம் கொட்டை, உனக்கு இருக்கா கொட்டை? உங்க அப்பா போட்டுற சட்டை, உங்க அம்மா ஒரு கட்டை.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இங்க எலுமிச்ச பழ கொட்டை, உன் தம்பி கிறுக்கு கொட்டை.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
உங்க அப்பா கிறுக்கு சொட்டை.
நீ எலுமிச்ச பழ கொட்டை, உன் தம்பி செய்வன முட்டை, உங்க அம்மா வர கிட்ட, உங்க அப்பா தலை சொட்டை.
எலுமிச்சை பழ கொட்டை, தம்பி ஒரு கிட்ட, உன் அக்கா ஒரு கட்டை, உங்க அம்மா
மரியாதை வீட்டுக்கு வந்து சரி. இங்க இருந்தேனாக்க நீ ரொம்ப கெட்டு போடுவ.
கிட்ட.
ஒப்பாங்க மாடுக்கு தண்ணி ஊத்தணும்னு உன்னை தேடிக்கிட்டு இருக்கான். இங்க என்ன சீரியா வீடியோ.